உலகெங்கும் எல்லாருக்குமே இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சும் இருப்பாங்க, தெரியாமையும் இருப்பாங்க. ரொம்ப மக்களை படிச்சவங்க, மனிதர்களை படித்தவங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு சிலருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. சரி பார்க்கலாம். பாசம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப பாசமாக்குறீங்க, அவனும் என் மேலே ரொம்ப பாசம், அவனும் என் மேலே ரொம்ப பாசம், நான் உசுராக நினைக்கிறேன், அவனும் உசுராக நினைக்கிறான். காதல் மட்டும் கிடையாது, எல்லாமே, எல்லா உறவுமே. எனக்கு அவன் ரொம்ப பெட்டு, எனக்கு ரொம்ப பழக்கம். செக் செஞ்சு பார்த்துக்கிறீங்களா? நண்பர்களையெல்லாம் செக் பண்ண மாட்டேங்க, சொந்தத்துக்குள்ளையெல்லாம் செக் பண்ண மாட்டேங்க. செக் பண்ணி பாருங்க, தெரியும். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அது பாசமாக இல்லை சும்மா பேசுகிறாங்களான்னு தெரியும். உங்கள் சொந்தத்துலையும் நிறையா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ்களையும் நிறையா இருக்கலாம். நீங்கள் அவங்களுக்கு நீங்களே ஃபோன் பண்ணி பேசுவீங்க, நீங்களே வீட்டுக்கு போவீங்க, அவங்களுக்கு தேவைப்படுறதெல்லாம் வாங்கி தரலாம். அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் தேவைப்படுறதை வாங்கி கொடுத்துட்டே இருப்பீங்க. ஒன்றா நீங்கள் வேலைக்கு போவீங்க, அவங்களும் வேலைக்கு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவைப்படுறதை நீங்கள் வாங்கி தருவீங்க. இல்லை அவங்க வீட்டில் இருப்பாங்க, வேலைக்கு போகாமல் இருப்பாங்க, பள்ளிக்கூடம் படிப்பாங்க, காலேஜ் படிப்பாங்க, காலேஜுக்கு அப்புறம் வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தருவீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையானது அவங்க வாங்கி தர முடியாது, வேலைக்கு போயிட்டு போக மாட்டாங்க, வாங்கி தர முடியாது. இருந்தாலும் வந்து விசாரிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிறந்த நாள்னா ஓடி ஓடி போய் பார்ப்பீங்க, ஓடி ஓடி போய் சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்களோட பிறந்த நாளுக்கு அவங்க ஃபோனும் கூட பண்ண மாட்டாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். என்னோடய பிறந்தநாள் அப்படின்னு நீங்கள் சொன்ன கடைசியில் அவங்க விஷ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களோட பிறந்தநாளை நீங்கள் எப்போதோ தெரிஞ்சு வச்சுட்டு போய் விஷ் பண்ணிவிட்டு எதனா வாங்கி கொடுத்துட்டு வருவீங்க. உங்களோட பிறந்தநாள் நீங்கள் சொல்லி அவங்களுக்கு தெரியும். இது சொந்தத்தில் நடக்கலாம், சொந்தக்காரர்களையும் இருக்குது, நண்பர்களுக்கும் இருக்குது, லவ் பண்ணுற ஆட்களுக்கும் இருக்குது. அது ரொம்ப ரேர், லவ் பண்ணுறவங்கள தெரியாமல் இருக்கிறது. மற்றவங்க நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க. ஃபோன் நல்லா பேசுவீங்க, ரொம்ப ரொம்ப பாசமாக பேசுவீங்க. டெய்லி நீங்கள் கால் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? கண்டுபிடிச்சிட்டு ஓகே. டெய்லியும் கால் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணால் மட்டும் பாருங்களேன், கூப்பிட மாட்டாங்க. பாசம் இருந்தால் திருப்பி கூப்பிடுவாங்க. 100ல் 97% திருப்பி கூப்பிட மாட்டாங்க. 3% உண்மையான பாசமாக இருக்கிறாங்க. ஏன்டி நான் கூப்பிடல, நீங்கள் பேசிக்கோ, அவ்வளோதான் பேசிக்குவாங்க. பிள்ளைய பையனா யாராக இருந்தாலும். ஆனால் 97% நீங்கள் ஒருத்தர், மொத்தம் 2 பேரால் சரியான பாசமாகலாம் இருக்க முடியாதுங்க, கஷ்டம். ஒருத்தங்க பாசம் கம்மியாக தான் இருப்பாங்க, ஒருத்தங்க பாசமாக இருப்பாங்க. 2 பேரும் பாசமாக இருந்தால் அங்கே சண்டை வந்துடும். ஒருத்தர் பாசம் கம்மியாக இருக்கீங்க, ஒருத்தங்க பாசமாக இருந்தால் தான் அது சேரு. சரிங்களா? லைஃப் மாறதே. ஒருத்தர் நல்லா படிச்சிருக்கோன்னு ஒருத்தர் கம்மியாக படித்தா தான் அந்த லைஃப்பில் செட்டில் ஆகி நல்லா வாழ்கிறதுக்கு புரிதல் இருக்குது, சொல்கிறத கேட்குறது எல்லாமே இருக்குது. கல்யாணம் முதற்கொண்டு சொல்கிறேன், ஒரு நட்பு முதற்கொண்டு சொல்கிறேன். எனக்கு வந்துட்டு ஒருத்தன் ஒரு நல்லா எல்லாருமே நல்லா படிக்கிறாங்க. எல்லாமே நல்லா படிக்கும்போது நான் சொல்கிறது பெட்டராக இருக்குது, அவங்க சொல்கிறது பெட்டராக இருக்குது, இன்னும் சொல்கிறது பெட்டராக இருக்குன்னு அந்த குரூப்பில் ஒரு பெரிய ஒரு இது இருக்காது. அதிலே படிப்பு கம்மி, கொஞ்சம் கேட்குற தன்மை இருந்தால் அங்கே பாசம் இருக்குது, குறும்பும் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, காமெடி இருக்குது, சிரிப்பு இருக்குது, அழகு இருக்குது, அன்பு இருக்குது, அனுபவம் இருக்குது. கரெக்டுங்களா? அதே மாதிரி ஒரு பக்கம் பாசமாக இருக்கணும், ஒரு பக்கம் பாசம் கம்மியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த நட்பு வந்து ரொம்ப நாள் நீடிக்கும். சரிங்களா? இருந்தாலுமே கவனிக்கணும், கவனிக்கணும், என்ன பேசுகிறாங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு. நீ இங்கே பாருங்க, 3 நாள் பேசாம விட்டால் பரவாயில்ல. நீங்கள் தொடர்ந்து 3 நாள் கூப்பிட்றீங்க, ஃபோன் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க, விசாரிக்கிறீங்க, ஓகேங்களா? அவங்க தொடர்ந்து 3 நாள் பார்க்க தேவையில்லை, ஒரு நாள் பார்த்தா போதும், ஒரு நாள் பேசினா போதும், ஒரு நாள் நினைச்சி கவனித்தா போதும். அப்படி கவனிக்கிறீங்கன்னா நீங்கள் அவங்கள மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு சொந்தக்கார பொண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சொந்தமாகக்கூடிய மகளாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, ரொம்ப நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் சரி, மகனா நம்மளோட அப்பா அம்மா கிடையாது, ஒன்று விட்டால் அப்படி சொல்கிறேன். அவங்க வந்துட்டு நீங்கள் 3 நாள் பேசுகிறீங்கன்னா விட்டுட்டிங்கன்னா அவங்க ஒரு நாளாச்சும் பேசணும். 3 நாள் பேசிட்டு விட்டுட்டு கடைசியில் 30 நாள் ஆனாலும் அவங்க பேசுறீங்கன்னா அவங்க எந்த விதத்தில் பாசம் உங்கள் கிட்ட இருந்து என்னத்தை எதிர்பார்க்குறாங்க, என்ன உங்கள் கிட்ட இருக்குது, ஏன் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். உங்கள்கிட்ட கிடைக்கக்கூடியது அவங்களுக்கு வேறு பக்கம் இருந்து ஏதோ ஒன்று கிடைக்கும். உங்கள்கிட்ட பாசம் கிடைக்கிறது பார்த்துக்கலாம், பணம் கிடைக்குதா, ஏதோ ஒன்று பொருள் கிடைக்குதா, ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணுறக்கு ஆள் இருக்குதா, அப்படியே அந்த வாயிலாக அப்படியே போயிடுவாங்க. பையனா பிள்ளையோ நீங்கள் அப்படியே உட்காந்துக்க வேண்டியதான். நீங்கள் பாசம் காட்டினா காட்டுவாங்க, நீங்கள் போய் பேசினா பேசுவாங்க, நீங்கள் நல்லா அன்பாக பேசினா பேசுவாங்க. ஏதோ ஒன்று ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா வாங்கிக்குவாங்க, நீ எடுத்து கொடுக்குற வாங்கிக்கிற அவ்வளோதான். நீ எனக்கு நான் உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து நீ எனக்கு எடுத்து கொடுத்து கேட்க முடியாது, கேட்டாலுமே நான் எங்கே கேட்டேன் நீ தானே எடுத்து கொடுத்த அப்படிம்பாங்க. இப்படியெல்லாம் நிறையா கேரக்டர், ஏகப்பட்ட கேரக்டர் சுற்றிட்டு இருக்கிறாங்க. எப்படி நீயே விருப்பப்பட்டு எடுத்து கொடுத்த, நான் கேட்கவே இல்லையே. நீங்கள் காசை வந்து கொட்டி கொட்டி கொடுங்க, காசை 500 1000 பேக்கெட் மணி எப்படியோ கொடுங்க. எப்படியோ ஒரு 2-3 வருஷத்தில் எப்படியாலும் உங்களோட பாக்கெட் மணி எப்படி இருந்தாலும் ஒரு 30,000 40,000 கொடுத்துருப்பீங்க உங்கள் சொந்தக்காரருக்கோ உங்களோட ஃப்ரெண்டுக்கோ உங்களுக்கு ஏதோ ஒரு உறவுக்கு. அவங்ககிட்ட இருந்து 500 ரூபா வாங்கி போடுங்க பார்க்கலாம். வாங்கிடுவீங்களா?
கஷ்டமாக இருக்கும்போது, ரொம்ப அழுகிற டைம் ஆகட்டும், உடம்பு சரியில்லாத போது வந்து நின்று பார்க்கணும். அதான் பாசம். வந்து நின்று என்ன விசாரிக்கணும். காசு கொடுக்காட்டி பரவாயில்ல, வந்து நின்று பேசணும், வந்து எதாவது கேர் பண்ணிக்கணும். நம்ம குடும்பம் இருக்குது, நம்ம குட்டி இருக்குது, குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே வாயிலேயே இருக்கக்கூடாது. இவங்க அந்த அந்த நேரத்தில் அந்த நிமிஷத்தில் வந்து சப்போர்ட் பண்ணி வைக்கிறனால நம்ம நல்லா இருப்போம். அதாவது வந்து நம்மளுக்கு செஞ்சாங்கன்னா, நம்மளுக்கு செய்தாங்கன்னா, நம்ம அம்மா அப்பா விடுங்க, நம்ம அண்ணன் தம்பி விடுங்க, சரிங்களா? ஒரு வேரில் இன்னொரு வேர், ஒரு பாட்டிக்கிறாங்க, பாட்டிக்கு பிறந்தது அவங்க அம்மா, அவங்க மொத்தத்தில் ஒரு வேர் இல்லாமல் இன்னொரு கிளை இருக்கும்லங்க. அவங்க யாராவது செய்யும்பொழுது, சப்போர்ட் செய்யும்போது அவங்க 1000 ரூபா கொடுத்தாங்கன்னா நீங்கள் அங்கே வந்து 100 ரூபா சப்போர்ட்னாச்சும் கொடுக்கணும். கொடுக்கலைன்னா பாவம் பிடிச்சிக்கு. எப்படி பாவம்? ஏதோ ஒரு பிரச்சனை உங்களோட குடும்பத்தை வந்துட்டு நோண்டிகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை தெரியாது. அந்த ஜோசியம் பார்க்க போகலாம், அங்கே சாமி கும்பிடலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம். நீ பாசமாக இருந்தவரிடம் நீ என்ன செய்தாய்? அது அக்காவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், மச்சானாக இருக்கலாம், சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பா இருக்கலாம். நீ பாசமாக இருந்தவரிடம் என்ன செய்தாய்? பாசமாக இருக்கும்போது காசெல்லாம் வாங்கியாச்சு, எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ அவங்க ஒன்றும் பண்ண முடியாது, உனக்கு பெட்டராக ஆப்ஷன் போயிட்டேன், ஓகே, நல்லது தான். ஆனால் வாழ்க்கை நல்லா இருக்குமா? ஏதோ ஒரு பிக்கல் பிடுங்கல், ஏதோ ஒன்று பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குது. இது பாசத்துலேயும் இருக்குது, தண்டனையும் கிடைக்கி. சும்மா சாதாரணமாக இல்லை. நம்ம பாசம் கண்டன்ட்ட பேசுகிற போது தண்டனை இருக்கு பாருங்க, தண்டனையுமே அவங்களுக்கு கிடைக்கி. இவங்க பார்ப்பாங்க, இந்த பாசம் காட்டுறவங்க பார்ப்பாங்க. அப்போ மனசு கேட்காது, ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ, உனக்கு பண்ண கெடுதல் தான், அதனால தான் பிரச்சனையும் இழுக்கிறான், அவ்வளோதான். உங்களுக்கு பண்ண கெடுதல்னால அவள் பிரச்சனை இழுக்கிறான், அவன் பிரச்சனை இழுக்கிறான், வேறு எதுவும் கிடையாது. நீ சாபம் முடியல, நீ அழுகும்போது, கஷ்டத்தில் அழுகும்போது நீ சப்போர்ட் பண்ண அந்த பொண்ணை அந்த பையனை வந்து பார்க்காதனால அவன் கஷ்டப்பட்டுக்கிறான், அவ்வளோதான். நீ அப்பவும் உனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, ஐயோ போய் சப்போர்ட் பண்ணலாம், உனக்கு முடிஞ்சதை செய்வேன். உனக்கு முடிஞ்சதை செஞ்சது அதையும் வாங்கி தின்னு போட்டு மறுபடியும் உனக்கு ஆட்டம் ஒன்றும் கஷ்டப்படுவாங்க. அப்போ நீ ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நோய், பயங்கரமான நோய் வாய்ப்பட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக தான் பண்ண முடியும். 5 லட்ச ரூபா செலவாகு ஏதோ ஒரு பிரச்சனைக்குன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு 50,000மோ 1 லட்சமோ 2 லட்சமோ புரட்டி கொடுக்கலாம். எப்படி சரி 5 லட்சமே புரட்டியும் கொடுக்கலாம். உடம்பு ஃபுல்லாக நோய், மனசு ஃபுல்லாக நோய், எல்லாம் பிரச்சனையாச்சுன்னு என்ன பண்ணுவேன்?
வாழ்க்கை ஓட்டுவது சிரமம் அவங்களுக்கு. பாசத்தில் வந்துட்டு பாருங்கள், ஒருத்தர் வந்துட்டு தேவையில்லாமல் கஷ்டப்படுத்துறதுனால ஒருத்தர் பாசமாக வந்துட்டு இன்னொருத்தர் பாசமாக இல்லை. நீங்கள் ஃபோனும் பண்ண வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு விட்டுருவீங்க, அது சொந்தக்காரன் விட முடியாது. போய் போய் எட்டி எட்டி பார்த்து பார்த்து பாசம் காட்டுவோம். அதனோட பாசோட வினை, அவங்களோட நோய் எல்லாமே அவங்களுக்கு சார்ந்தது தான். சரிங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. எப்பவும் இருக்கிறபடியே இருங்க, நல்லது. நன்றி. பாசம் பார்த்து காட்டுங்க. சொந்தத்தில் ஓகே, வேறு அதர் விட்ட பார்க்கும்போது ஒன்றா நல்லா கவனமாக இருங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு இல்லை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு விட்டுற போகிறாங்க. நல்லா கவனிச்சுக்குங்க. ஃபோன் பேசாமல் கூட மெசேஜ் முதற்கொண்டும் இருக்குது. அவங்க நீங்கள் பேசிட்டு 3 நாள் கழிச்சு ஒரு நாள் அவங்க பேசணும். அதுக்கு மேலே நீங்கள் ரொம்ப நாளாக பேசிகிட்டே இருக்காதீங்க. 3 வருஷமாக ஒரு நாள் நீங்கள் ஒரு 10 நாள் விட்டிங்கன்னா அப்படியே உங்களை அப்படியே மறந்துடுவாங்க. இதெல்லாம் வேணும்னு பண்ணுறது. இது நிறைய பேர் தெரியாது தெரியாது. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.